Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான ஆட்டு குடல் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த டேஸ்டியான இந்த ஆட்டு குடல் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மாத்திரம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் தோசைக்கல் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கணும். 4 மீடியம் சைஸ் பெரிய ஆனியனை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். நம்ம எந்த அளவுக்கு வந்து வதங்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கணும். இது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய 2 பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த டிஷ் செய்யும்போது கருவேப்பிலை அதிகமாக சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் வந்து அந்த கருவேப்பிலை வாசனையோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் வதக்கி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு ஆனியன் வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் குடல் குழம்புலேருந்து வெறும் குடலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். குடல் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றிக்க அந்த குழம்பு எல்லாமே வந்து நல்லா வந்து வற்றி வரணும். அந்த அளவுக்கு வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இந்த இடத்துல வந்து கொஞ்சோண்டு வந்து கரம் மசாலா தூளும் கொஞ்சம் பெப்பர் தூளும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். காரசாரமாக சாப்பிடும்போது வறுவல் வந்து இன்னும் வந்து டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ஊற்றிக்க அந்த குழம்பு எல்லாமே வந்து நல்லா வந்து வற்றி வந்துருச்சு. பாருங்கள், இதை அப்படியே வந்து வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், டேஸ்டியான சுவையான ஆட்டுக்குடல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கார்னிஷ்காக கொஞ்சோண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நறுக்கி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், டேஸ்டியான சுவையான ஆட்டுக்குடல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆட்டு குழம்புல வந்து அந்த குடல் எடுத்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். குடல் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.